நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். வேலைவாய்ப்பு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணி, சரிங்களா, ஓஏ போஸ்ட்டு. இதுக்கு உண்டான டேட் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி வரைக்கும் மாலை ஐந்து முக்கால் மணிக்குள்ளே விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது. அடுத்த விவரம் வந்து கொடுத்துருக்காங்க. பதவியின் பெயர், அடுத்தது ஊதியம், அடுத்தது பார்த்திங்கன்னா பதினெட்டு வயது ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பூர்த்தி அடைந்து பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அடுத்தது ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அந்த அதிகபட்ச வயது பூர்த்தி அடைந்து அதிகபட்ச வயது ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி மூணு அன்று பூர்த்தி அடைந்திருக்கணும். இதர பிரிவினர் பார்த்திங்கன்னா முப்பது ஓசியில் வந்து முப்பத்தி இரண்டு, பிசி எம்பிசி முப்பத்தி நாலு, எஸ்சி எஸ்டி முப்பத்தி ஏழு. அடுத்தது மொத்த பணியிடம் பார்த்திங்கன்னா நான்கு பணியிடங்களுக்கான அறிவிப்பு. அடுத்தது இன சுழற்சி முறையில் பின்பற்றப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், சரிங்களா. குறைந்தபட்சம் அதாவது மிதி வண்டி ஓட்ட தெரியும், மிதி வேணால் சைக்கிள் தான் கேட்டிருக்காங்க, சரிங்களா. சரி, விண்ணப்ப படிவம் இங்கே வந்து நீங்கள் இதில் டவுன் இந்த வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இருபத்தொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு லாஸ்ட் டேட்டு. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதே போல் பூர்த்தி அடையாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட வேண்டும், நிராகரிக்கப்படாதவர்கள் சொல்லியிருக்காங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க்கு பிடிஎஃப் கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா. இந்த அட்ரஸ்க்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளர்ச்சி பிரிவு இரண்டாவது தளம் இது, சரிங்களா. அது பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் கண்டிப்பாக நிராகரிக்கப்படும். தகுதியில்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். எந்த ஒரு விண்ணப்பத்தையும் நிராகரிக்க அதிகாரம் நிர்வாகத்துக்கு உண்டு, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, சரிங்களா. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா. எட்டாம் வகுப்பு கல்வி தகுதி தான் dharmapuriயில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.